அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடந்த ஒரு பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாநகர் ஜாகிர் அம்மாபாளையம் சுந்தரம் காலனி பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜு. இவர் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நகைக்கடை நடத்தி வருகிறார். இதனிடையே கருப்பூர் அருகே உள்ள கோட்டகவுண்டம்பட்டி ஹவுசிங் போர்டு பகுதியில் வீரா என்கிற வீரபாண்டி மற்றும் அவரது மனைவியான மோகனா வசித்து வருகிறார்கள். மோகனா ராசிபுரத்தில் நகைக்கடை நடத்தி வரும் ராஜுவிடம் அவ்வப்போது நகை வாங்கியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அடிக்கடி நகை வாங்கியதால் பழக்கம் ஏற்பட்டு ராஜுவின் வீட்டிற்கு நகையை கொண்டு வந்து விற்பனை செய்தும் வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ராஜுவை தொலைபேசியில் அழைத்த மோகனா 15 சவரன் நகை வேண்டும் என கூறியிருக்கிறார். இதையடுத்து மோகனா கேட்பது போல 15 சவரன் நகையை ராஜு எடுத்து வந்துள்ளார். சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் இறங்கிய ராஜுவை மோகனா தனது இருசக்கர வாகனத்தில் அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது மோகனா ராஜுவிடம் நெருங்கி இருப்பது போன்று மோகனாவின் கணவரான வீரா வீட்டுக்கு வெளியே ஒளிந்திருந்து அவரது செல்போனில் வீடியோவை எடுத்திருக்கிறார். பின்னர் வீரா ஒன்றும் தெரியாதது போல வீட்டுக்குள் நுழைந்தும் இருக்கிறார். அப்போது என் மனைவிடன் நீ நெருக்கமாக இருக்கும் புகைப்படம் என்னுடைய செல்போனில் உள்ளது. இது வெளியே தெரிந்தால் எனது மானம் போய்விடும், உனது மதிப்பு மரியாதை மற்றும் அனைத்துமே போய்விடும் என்று மனைவியை ஆசை வார்த்தை கூறி உல்லாசத்திற்கு அழைத்து நெருக்கமாக இருந்தது தெரிந்தால் பெரிய பிரச்சனை ஆகிவிடும் என்று கூறி மிரட்டியுள்ளார். பயந்து போன நகைக்கடை அதிபரான ராஜு வெளியே சொல்ல வேண்டாம், இதற்காக என்ன வேண்டும் என கேட்டிருக்கிறார். 2.5 பவுன் தங்க நகை மற்றும் 1 லட்சம் பெற்றுக்கொண்டு அவரை வெளியே அனுப்பியுள்ளனர். இதையடுத்து மோகனா மற்றும் வீரா இணைந்து நாடகமாடியது ராஜுவுக்கு தெரிய வந்தது. உடனடியாக ராஜு அருகில் இருந்த சூரமங்கலம் காவல் நிலையத்திற்கு சென்று இவர்கள் மீது புகார் அளித்திருக்கிறார். இதனை அறிந்த சூரமங்கலம் காவல்துறையினர் உடனடியாக கோட்டகவுண்டம்பட்டி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் இருந்திருக்கும் வீரா வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது வீட்டில் இருந்த மோகனாவை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து 2.5 சவரன் நகை மற்றும் பணத்தையும் கைப்பற்றினர். தலைமறைவாக உள்ள வீராவை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகிறார்கள். திரைப்பட பாணியில் நகைக்கடை உரிமையாளரை ஏமாற்றி கணவன் மனைவி ஒன்றிணைந்து நகை மற்றும் பணத்தை பறித்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.